மனோசிகா ரூபாய் ஐம்பது, நக்கலப்பட்டி சின்னன் மர வியாபாரி ரூபாய் நூறு. இவர்கள் அனைவரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பேச்சியம்மன் கோயில் அன்னதானத்திற்காக வந்து அந்த கைகழுவும் இடத்தில் போடுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கண்ட இடத்தெல்லாம் போடாதீங்க. சாப்பிட்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், சாப்பிடும் வந்து சாப்பிட்டுட்டு
பேச்சியம்மன் கிராம பொதுமக்களும் மற்றும் சேர்ந்து வந்திருக்கும் பொதுமக்களும் அனைவரும் இந்த அன்னதானமானது இரவு ஆறு மணி வரை நடைபெறும். பைக்கு இந்த பாகமாக நிப்பாட்டிருக்கும் பைக்குக்காரர்கள் தங்களுடைய பைக்குகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படும். வேகமா போங்கப்பா. பைக்கு வச்சிருக்க போகாம பைக் எடுத்து போய் ஓரம் கட்டிட்டுங்க. தண்ணி வண்டி உள்ள வாங்க. வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோவில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து
எனக்கு இருபது வருஷம் ஆச்சு.
ஒரு நிமிஷம். நானும் குளத்தூர்னு நினைச்சேன். வேந்தர்கள் ஏறி பார்ப்போமா?
ஆ, இப்பெல்லாம் சுடுக்கூடாது தம்பி.
போதுமா?
சற்று முன் வந்த காணிக்கைகள். நக்கலப்பட்டி இரும்பன் மகன் சதீஷ்குமார் ரூபாய் ஐம்பது, நக்கலப்பட்டி போஸ் மகள் பாண்டியம்மாள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று, நக்கலப்பட்டி மூனா சிங்கராஜ் மகள் ராமலட்சுமி மகள் அபிநயா.
வாங்கப்பா வாங்கப்பா. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் பாப்பா? அந்த பிள்ளைங்க நீ கோயிலுக்கு கூட்டி போகிறானா?
கன்னிமார் இல்லப்பா, பேச்சம்மன் தான் இருக்கேன்.
அதான்ப்பா, ராஜாவா சோபால யாரோ போட்டோ வச்சிருந்தாங்களே அதுவா?
அப்பா அது கீழே இருக்குதான்ப்பா. அடா அண்ணங்கண்ணா. சரி சரி.
பாய் சொல்லு.
ஹாய் சொல்றா
பாப்பா பாய்.
பிரபாஸ்.
ஆ
ஆமா, ஃபுல்லா ஃபாரஸ்ட் தானே
அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வெயில் தான்.
இதெல்லாம். அப்பா வாங்க வாங்கப்பா. ஆ டாட்டா தான், வா வா. பெரியப்பா ஒன்று தான் போதால பாரு, வா. ஆ டாட்டா. டவர் கிடைக்காதுப்பா.
வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருப்பாங்க பாத்துக்கோ.
ஆ பாய்.
வராங்களா எப்படின்ட்டு தண்ணி.
ஆ இழந்திருக்கல ஏறுங்கப்பா.
ஏன்னா நான் முந்தா நாள் தானே சொன்னேன்,
ஏற தம்பி, இழந்திருக்கல.
அதனால கேட்டாங்க இல்ல கன்ஃபார்ம் வருவாங்க அப்படின்னு.
ஏன் உன்ன கல்யாணம் பண்ணிக்கலடா?
ஏறுறோம் நாங்க.
ஆ தம்பி
ஏறலாம் ஏறு.
எடுக்கவே இல்லை, ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. ஆ இப்போ தான் ஃபோக்கஸ் ஆயிருக்கு.
ம்
இங்க அந்த தண்ணி அங்க இங்கிட்டு போகுமா?
தண்ணி
நம்ம கூட அந்த
வந்துருப்பாங்க, வந்துட்டு தான் போயிருப்பாங்க.
அவனு இஷ்டம் இல்ல.
எல்லாம் வந்துருச்சு.
இன்னைக்கெல்லாம் என் ஜாஞ்சியூப்ல பார்த்தா வாடியா.
இந்த தண்ணி உங்களுக்கு
தண்ணியா
மூளைய தண்ணி
மூலிகை தண்ணி குடிங்க.
இந்தாடா.
கிணறு கிணறு காணோம் காணோம் தான் கிணறு கிணறு இருக்கு.
ம்
உங்க அம்மாவே ஒரு ஆள் தூக்கணும்.
இது ஊற்ற பாருங்க, மேலே ஃபுல்லாகவே காஞ்சிருக்கு, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நடு பாறையில் தண்ணி ஊற்று வந்துட்டுருக்கு. அப்படியே இங்கே பக்கத்தில் வந்த மாதிரி இங்கே ஒரு கிணறு இருக்குங்க, மலையில் ஒரு கிணறு. இந்த கிணத்துல எப்பயுமே தண்ணி வற்றாது. இந்த கிணத்துக்கும் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே ஒருக்க ஒரு கேணிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அங்கே ஏதாவது போட்ட மாதிரி இங்கே வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க நான் அது எப்படின்ற மாதிரி காமிக்கிறேன்.
தெரிஞ்சு போயிட்டாரு.
ம் வாங்க, இந்த கிணத்துக்கும் பக்கத்தில் இருக்க அந்த நீர் ஊற்றுக்குள்ள அது தொடர்பை பார்க்கலாம். இந்த வழி தான் போகணும். வாங்க நான் காமிக்கிறேன் பாருங்கள். வாப்பா வாப்பா. ம் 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 ம்
இந்த பொட்டுக்கலையை பார்த்தா எனக்கு அவரு பயப்படுவேன்.
ம் ம் ம்
கண்டிப்பா தேவை இருக்குன்ற ஒரு
ஆமாம், மழை காலத்தில் இருக்கும்ல. ம் ம் புரியல. வருப்பதா
ஏய், இங்க நின்று இருக்கீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா இங்கே தான் இருக்கு தம்பி. இந்த பையன் அவன் திரும்ப
பக்கத்து நான் போயிருக்கேன் ஏற்கனவே.
கலரு ரேட்டு சேர்ந்துருக்கு.
இருக்கியா?
சரிண்ணே,
ம்
பெரிய மனுக்கு மூவாயிரம்டா, அதுக்கு மேலே அடிக்கணும்.
அந்த குச்சி வீடு இருக்குது.
ம்
மூவாயிரத்தி இரநூறு இருந்திருக்கு. குவாலிட்டி கொஞ்சம் கூட கூட நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
அஞ்சு ரூபாண்டா, அஞ்சு ஐநூறுனா நல்லா இருக்குங்க.
பத்து ரூபா கூட நெய் பார்க்கலாமா?
ஆ முடிச்சிடலாம்.
ஆ ஏய் வாப்பா பிரகாஷ்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஆளு. சிட்டில பேச்சம்மாக்கு மிட்டாய் வச்சு அது நான் தின்னுக்கிறேன்.
அது வைக்க எடுத்து பேக்கேன்.
சாமி அது என்ன போகுது, நம்ம தான் தானே போறோம்.
இந்த அவன் குடுறியா? இந்த அவன் குடுறான்.
எங்க அப்பாவோட ஜொலிச்சு.
இந்த அவன் தண்ணி தண்ணி.
நாங்க.